பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலவேளையிலே இன்றைய இறை வார்த்தையின் மூலமாக அநேகரை சந்தோஷப்படுத்துங்க, சமாதானப்படுத்துங்க. வார்த்தையின் மூலமாக உண்டாகிற சந்தோஷம் இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய தினம் அந்த கலாத்தியர் 5:22, அன்பு ஆவியின் கனியோ அன்பு சந்தோஷம். சந்தோஷத்தை குறித்து தியானித்து வர இரண்டாவது ரோமர் 14:17 சொல்லப்படுகிறது, இயேசுவின் நாமத்தில் கேட்கும்போது சந்தோஷம். அடுத்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அங்கே சொல்லுகிற ரோமாபுரி சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல், ரெண்டாவது நம்ம பெற்றுக்கொடுக்கிற சந்தோஷம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்டால் கிடைக்கும். அடுத்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருகிற அந்த பரிசுத்தாவியானவர்களால் உண்டாகிற சந்தோஷத்தை நம்ம பார்க்க போகிறோம். 14:17.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷம் எப்படி வருது? இயேசுவின் நாமத்தை கேளுங்கன்னு முதல் செய்தியில பதிவு பண்ணேன். ரெண்டாவது செய்தியில அந்த தேவ ராஜ்யம் அது புசிக்கிறதும் குடிக்கிறது மாத்திரம் கிடையாது, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற சந்தோஷம். அவ இயேசுவின் நாமத்தை நீங்க கேட்கும்போது அவர் கேட்கிறாரு, நீங்க கேட்கிற எவைகளை பெற்றுக்கொள்வீங்கிறார். அவர் சொல்றாரு, உன்னை பார்த்து மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பீங்களா? முட்டையை கேட்டால் தேலை கொடுப்பீங்களா? பொல்லாத தகப்பன்மார்களை நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது என்னிடத்தில் கேட்கிறவர்களுக்கு நான் பரமபிதா நமக்கு பரிசுத்த ஆவியை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? அவன் இயேசுவின் நாமத்தில் கேட்கும்போது தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பாராம். அதுதான் ஒரு உண்மையான சந்தோஷம். பிதாவை நோக்கி அவர் ஜெபித்தா உங்களுக்கு பரிசுத்த ஆவியை அனுப்புவார் இயேசு சொல்றார். அவன் பிதாவாகிய தேவனிடத்துல தன் குமாரனை கொடுத்து அந்த குமாரன் மூலமா பரிசுத்த ஆவியை தந்து நமக்கு அந்த பரிசுத்த ஆவியின் மூலமாய் உண்டாகிற சந்தோஷம். அந்த ஆவியானவர் எங்கெல்லாம் வருகிறாரோ, பலவீனப்படுத்துகிற ஆவி உடையவளுக்கும் கூனி குறுகி போயிருந்தவளை இயேசு தொட்டார். அந்த பலவீன ஆவி போய் பரிசுத்த ஆவி வந்ததுனால நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினா சந்தோஷப்பட்டான்னு அர்த்தம்.
இங்கே பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் நாமத்தினால இயேசு தம் கரத்தை வைக்கும்போது அவருக்குள்ளே இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த பலவீன ஆவியை விரட்டி பரிசுத்த ஆவியை தந்து பலனடைய வச்சு நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாலாம். 18 வருஷமாக கூனி குறுகி நிம்மதியை கெடுத்த திருடன் ஆகிய பிசாசானவன் திருடவும் கொல்லவும் வரானா. சந்தோஷத்தை திருடுவான், சமாதானத்தை திருடுவான், ஆசீர்வாதத்தை திருடுவான். தேவ பிள்ளைகள் எப்போதும் தேவனோடு இருக்கிற உறவை திருடுவான். அவனுடைய வேலையே தேவனோடு இருக்கிற உறவை திருடுறதா வேலை. அப்போ ஆண்டவருடைய வேலை என்ன? அந்த திருடனாகிய பிசாசனை துரத்தி விட்டுட்டு அவர் தம்முடைய பிள்ளைகளாய நமக்கு எந்தெந்த விதத்தில் நம்மளை சந்தோஷப்படுத்தணுமோ அவர் சந்தோஷப்படுத்துகிறார். நீதியும் சமாதானமும் பரிசுத்தான உண்டாகிற சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். அப்போ ஆண்டவருடைய சமூகம் இன்னைக்கு புசிக்கிறது குடிக்கிறதுல மாத்திரமல்ல, அது வந்து அப்போ சாப்பிடும் போது இருக்கும், பாரு, குடிக்கும் போது இருக்கும், போயிடும். ஆனால் நீதியும் சமாதானம் பரிசுத்தனாக உண்டா சந்தோஷம்தான் நிரந்தரமான. எங்கெல்லாம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்குதோ மக்களெல்லாம் மகிழ்ந்து களி கூர்ந்தாங்க. பெந்தகோஸ்த நாளிலே கொர்நேலியு விட்டு பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது பரிசுத்த ஆவி வந்தாலே பலன் அடைகிறது அப்படின்னா விடுதலை விட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க சாட்சியால் அவங்கள ஆண்டவருக்கு மகிமையாய் வாழ வைக்கிறார். இப்போ இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ரெண்டாவது தேவனிடத்திலிருந்து பெற வேண்டிய சந்தோஷம் பரிசுத்த ஆவியில் இருக்குது. அப்போது இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியார் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக பரிசுத்த ஆவியை கொடுத்து நிரந்தர சந்தோஷம், நித்திய சந்தோஷம், அது பரலோக சந்தோஷம். இந்த ஜெப வேளையில் உலகம் தர முடியாத ஒன்றை பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து நம்மளை நிரந்தரமான எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தையை இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பொழிந்தருளுவார் செய்தி மூலமாய். இந்த பரிசுத்த ஆவியை பெறாமல் இருப்பீர்களானால் இப்பொழுது அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆவியானவர் வரும்போது உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சியின் வாழ்க்கை கிடைக்கும். அதனால தான் பரிசுத்தவான்கள் எல்லாரும் பாடுகள் மத்தியில் சந்தோஷமாக இருக்க முடிஞ்சது, துயரங்கள் மத்தியில் சந்தோஷமாக இருக்க முடிந்தது. காரணம், அந்த பரிசுத்த ஆவியானவர் துயரங்களை, துக்கங்களை, வேதனைகளை மாற்றி சந்தோஷமாக நடத்துவார். ஆனால் அந்த செய்தியை கேட்கிற மூலமாக தேவ பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவர் உங்களை தம்முடைய சந்தோஷத்தினால, மகிழ்ச்சியினாலே, சமாதானத்தினாலே நிரப்புவாராக. நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்தம் உண்டாகுக சந்தோஷம் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி அந்த வார்த்தையினால் இப்பொழுதே பரிசுத்த ஆவியான செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பொழிந்தருளும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமென்.